வேண்டுமானாலும் அதை அடித்து விடும். சரி, அப்படியே வீட்டுக்குள்ளேயே இருக்க முடியுமா வாழ்நாள் முழுவதும்? முடியாது. அப்ப என்ன செய்வாங்க? அந்த சிங்கத்தை எதிர்க்கத்தக்கதான ஆயுதங்களை தங்களுடைய கரங்களிலே எடுத்துக்கொண்டு வெளியிலே போக வேண்டி இருக்கிறது. அப்படிதான் எல்லாரும் போவாங்க. அதுக்காக வீட்டுக்குள்ளே முடங்கி இருக்க முடியாது. ஆக அதே போல இன்றைக்கு சிங்கத்தை போல சாத்தானானவன் யாரை விழுங்கலாம் அப்படின்னு சொல்லி சுற்றி திரிந்து கொண்டு இருக்கும் பொழுது நீங்களும் நானும் அதற்காக ஒளிந்து கொண்டு இருக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, நீங்கள் சாத்தானுடைய தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாய் மாறணும்னு சொல்லுது. அப்ப நாம் திராணியுள்ளவர்களாய் மாற வேண்டும். அப்ப நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், நம்மோடு தான் தேவன் இருக்கிறாரே, தேவன் நம்மை பாதுகாக்க மாட்டாரா? இங்கதான் அநேக கிறிஸ்தவர்கள் ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் எப்படி பாதுகாக்கிறார் என்கிற விஷயத்துலதான் நம்மளுடைய சிந்தனைகள் மாற்றப்பட வேண்டி இருக்கிறது. தேவன் இப்பொழுது என் கூடயே வர்றாருன்னு வைங்க. உதாரணமாக என் குழந்தை இருக்கிறாள், நான் அவளை பள்ளிக்கு கொண்டு போகணும். அப்ப யாராவது அந்த குழந்தைய ஏதாவது தூக்கிட்டு போயிடலாம், இடையூறு செய்யலாம். அப்ப அந்த மாதிரி சமயத்துல நான் என்ன செய்யறேன், கூடயே நான் போகிறேன். ஏன்னா அந்த குழந்தையால தன்னை பாதுகாக்க முடியாது, எதிர்த்து சண்டை போட முடியாது. ஆனா இப்ப வளர்ந்த தகப்பன் நான் இருக்கிறேன் பாருங்க, எனக்கே பாதுகாப்பாக எங்க அப்பா வயசான அவர் இப்படி கூட வந்துகிட்டு இருக்க முடியுமா? முடியாது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது நான் வளர்ந்து இருக்கிறேன், என்னை பாதுகாக்க எனக்கு தெரியும், எனக்கு ஞானம் இருக்கிறது, யாரிடத்துல எப்படி பேச வேண்டும் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். ஆனா என் குழந்தைக்கு அது தெரியாது. அப்ப நல்லா புரிஞ்சுக்குங்க, ஒரு குழந்தையாக ஒரு விசுவாசி இருக்கிற நிலைமையிலிருந்து அந்த விசுவாசி வளர வேண்டி இருக்கிறது. எப்படி வளர வேண்டும்? பிசாசினுடைய எல்லா தந்திரங்களையும் எதிர்த்து நிற்க திராணி உள்ளவனாக அந்த விசுவாசி வளர வேண்டி இருக்கிறது. அப்ப கர்த்தர் நம்ம எப்படி பாதுகாக்கிறார் தெரியுங்களா? அவர் சில விஷயங்களை நமக்கு கற்றுத் தருகிறார். அதை பின்பற்றுவதின் மூலமாகத்தான் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை பாதுகாக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக நாம கற்றுக்கொள்ள போகிறோம். நீங்க vedhagamam கரங்களில் இருந்தால் எபேசியர் புத்தகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. எபேசியர் ஆறாம் அதிகாரம், அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? அதாவது எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம், கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். இப்படித்தான் நம்ம பலவானாய் மாற முடியும். அதாவது என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கன்னு சொல்லிட்டு அதற்கான விளக்கம் என்ன அடுத்தடுத்து வசனங்களில் ஆசிரியர் நமக்கு தெளிவாய் விளக்குகிறார். பாருங்களேன்.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். இப்போ ஒரு விஷயம் நமக்கு புரிகிறதா? பிசாசை எதிர்த்து போராடணும்னா தேவனுடைய சர்வாயுதங்களை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். ஊருக்குள்ளாக சிங்கம் புகுந்திருக்கிறது, நாம் வீட்டுக்குள்ள முடங்கி இருக்க முடியாது, சிங்கத்தோடு போராட வேண்டி இருக்கிறது. அப்படி அல்லாவிட்டால் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கைகள் கெட்டு போய்விடும் அல்லவா? அப்ப நம்ம வெளியில போகணும்னா ஆயுதங்களோடு போகிறோம். சிங்கத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள நமக்கு தேவையான ஆயுதங்களோடு நம்ம வெளியே போக முடிகிறது. அதே போலதான் இந்த வசனத்திலே தேவனுடைய ஆயுதங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தேவனுக்கு என்ன ஆயுதம்? அவர் ஏதாவது கத்தி வைத்திருக்கிறாரா? ஏதாவது இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கிகளை தேவன் வைத்து சாத்தானை விரட்ட சொல்லுகிறாரா? இல்லை பிரியமானவர்களே, அநேகர் அப்படித்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு சாத்தானை தங்களிடத்திலிருந்து துரத்தி விட வேண்டும் என்று சொன்னால் சில பொருள்களை அதை ஆயுதமாக வைத்து சில பொருள்களை வைத்து துரத்தி விடலாம்னு நினைக்கிறாங்க. என்னென்ன பொருள் நினைக்கிறீங்க? ஏதாவது மந்தரித்த எண்ணெய்கள், மந்தரித்த பொருள்கள், மந்திரித்த சோவிகள், முட்டைகள், பழங்கள், சில மிருகங்கள், கோழி, மிளகாய், எலுமிச்சை, இப்படி சில பொருள்கள். இந்த பொருளை தங்களுடைய வீடுகளிலே வைப்பதின் மூலமாக சாத்தானுடைய எல்லா தந்திரங்களுக்கும் நாம எதிர்த்து நிக்க முடியும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் இன்னும் ஒருபடி மேல போய் இந்த பைபிள் அல்லது ஏதாவது மந்திரித்த எண்ணெய்கள், இதையாவது ஒரு நபர்ல சிலுவையினுடைய அடையாளத்தை போடுவதின் மூலமாக கதவுல, வீட்டுக்குள்ள கதவுல சிலுவையினுடைய அடையாளம், எங்கெங்கெல்லாம் கதவு இருக்கோ அப்படி கையை வைத்து சிலுவையை அடையாளத்தை போடுவதனால சாத்தானுடைய தந்திரத்தை நாம ஜெயிச்சு விடலாமா? இல்லை பிரியமானவர்களே, இது எல்லாம் மூட நம்பிக்கைகள். வீட்டுல ஆங்காங்கு நீங்கள் சிலுவை படத்தை ஒட்டி வைக்கிறதுனால அவனுடைய தந்திரத்திற்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று நினைக்கிறீர்களா? இல்ல. தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த சர்வாயுத வர்க்கத்துல என்ன இல்ல? பார்க்கக்கூடிய சிலுவை இல்லை. அதாவது நம்ம கண்ணால பாக்குறோம் பாத்தீங்களா, அப்படி சிலுவை டாலர்ல தொங்க விடுற மாதிரி அந்த தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்துல பார்க்கக்கூடிய சிலுவை அங்கு இருக்காது. அதாவது உலோக பொருளாலே செய்யப்பட்ட எங்க எந்த ஒரு மாந்திரீகமான எந்த ஒரு விஷயமும் இருக்காது, அங்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஆனால் அப்படி என்ன ஆயுதம் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது? Very simple. அந்த ஆயுதத்தை மட்டும் நாம பயன்படுத்திட்டோம்னு சொன்னா எப்பொழுதுமே சாத்தானுடைய எல்லா தந்திரங்களுக்கும் நாம தப்பித்துக் கொள்ள முடியும். பிரியமானவர்களே, கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த ஆயுதங்கள் அவைகள் எல்லாம் கற்றுக்கொள்ளுவதின் மூலமாக, இதெல்லாம் பார்க்க முடியாதவைகள்.
இது இருதயத்துல இதயத்திலிருந்து யோசிக்கப்பட வேண்டிய, சிந்தித்து செயல்பட வேண்டிய ஆயுதங்கள். என்னுடைய அன்றாட வாழ்க்கையிலே நான் பின்பற்றப்பட வேண்டியவைகள் தான் இவைகள் ஆயுதங்களாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதை நான் ஃபாலோ பண்ணாம சாத்தானுடைய தந்திரத்திற்கு நான் எதிர்த்து நிக்கணும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லிட்டு போய் தேவனுடைய சமூகத்துல எப்பொழுதுமே ஜெபித்து கொண்டிருக்கிறதுனாலயோ, இயேசுவின் ரத்தம் ஜெயம் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனாலயோ, அத மந்திரம் மாதிரி ஆயிரம் முறை ரெண்டாயிரம் முறை எழுதி கொண்டு இருக்கிறதுனாலயோ சாத்தானுடைய தந்திரங்களுக்கு நாம தப்பித்து விடலாம் என்று ஒருபோதும் நினைக்காதீங்க. தேவன் கோபப்படக்கூடிய தேவன். அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு, தம்பி நீ இதெல்லாம் செய்ப்பா, இதுதான் என்னுடைய ஆயுதம். அது என்னன்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த இதையெல்லாம் நீ உன்னுடைய வாழ்க்கையில பின்பற்றினா அவன் பக்கத்துல யாருமே வரமாட்டாங்க. ஆதியாகமம் புஸ்தகத்துல பாருங்க, தேவன் அன்றைக்கு அவர்களுக்கு ஒரு ஒரு ஆயுதத்தை கொடுத்திருந்தார். அதாவது ஆதாமுக்கு, ஆதாமே இந்த பழத்தை பார்த்துக்கிட்டியா, இதை நீ சாப்பிட்டா செத்து போவ, என்னுடைய வார்த்தையை நீ நம்பு, நான் உன்னை படைத்திருக்கிறேன், நான் உன் தேவன், இதை சாப்பிட்டா என்ன ஆகும், நீ சாகவே சாவாய். இப்ப சாத்தான் வருகிறான், சாத்தான் தந்திரமாய் அவர்களை ஏமாற்றுகிறான். இதை நீங்கள் புசித்தால் சாகவே மாட்டீங்கன்னு சொல்லி ஏமாற்றும் பொழுது தேவனுடைய ஆயுதமாக அவர்களிடத்துல ஒன்று இருந்தது. என்ன தெரியுங்களா? சாத்தானை எதிர்த்து போராட முடியும் அதை வச்சு. அந்த ஆயுதம் தான் தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தை என்ன சொன்னது? அந்த வார்த்தை அக்கினியை போன்ற ஒரு வார்த்தை. இதை புசித்தால் சாகவே சாவீர்கள்னு கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தை தான் இன்றைக்கு அவர்களுடைய ஆயுதம். அந்த ஆயுதத்தை அவர்கள் மறந்து போனார்கள். அந்த ஆயுதத்தை அவர்கள் பயன்படுத்தவில்லை. அந்த ஆயுதத்தை அவர்கள் தூக்கி போட்டுட்டாங்க. அந்த ஆயுதத்தை நம்பவே இல்லை. இந்த பழத்தை புசித்தால் சாகவே சாவாய்னு சொன்ன அந்த வார்த்தையை அவர்கள் அசட்டை பண்ணினாங்க. சாத்தான் சொன்ன வார்த்தையை நம்புனாங்க. நீங்க நினைக்கலாம், அன்னைக்கு அந்த சாத்தான் வராதபடிக்கு அதை சுத்தியிலும் வந்து நாலு ஜெப எண்ணெயை தெளிச்சு வச்சிருந்தா ஆஹ் சாத்தான் வந்திருக்க மாட்டானே, ஏன் ஆண்டவரே இப்படி செஞ்சிட்டீங்க? கர்த்தர் அப்படி செய்ய மாட்டார். கர்த்தருடைய திட்டங்களும் அவருடைய செயல்பாடுகளையும் நீங்களும் நானும் துல்லியமாய் அறிந்திருக்க வேண்டும். அன்றைக்கு மாத்திரம் வேலி அடைத்து சாத்தான் உள்ள வரவிடாமையே வச்சிருந்தாருன்னா ஆதாம் உண்மையிலே தேவனை பின்பற்றுகிறானா இல்லையா, தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை பயன்படுத்துகிறானா இல்லையா எப்படி தெரியும்? உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஒயின் ஷாப்பையும் மூடிடலாங்க. உலகத்துல எந்த ஒயின் ஷாப்பும் கிடையாது. மது சம்பந்தமான எல்லாத்தையும் மூடியாச்சு. இப்ப உலகத்துல யாருமே மதுபானம் அருந்துகிறவர்கள் இல்லை. இப்ப நான் கேக்குறேன், உலகத்துல யாருமே மதுபானம் அருந்துகிறவங்க இல்லையா? ஆமா, இல்ல.
இல்ல, அப்படி இல்ல. என்ன தெரியுங்களா? மதுபானம் அருந்தக்கூடியவங்க உள்ள இருக்கிறாங்க, வேற வழி இல்லாம அருந்தாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. மதுபான கடை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கும் போதுதான் உண்மையிலே யார் மதுபானத்தை விரும்புகிறார்கள், மதுபானத்தை விரும்பாதவர்கள் என்கிற அந்த பிரிவு அந்த இடத்துல உண்டாகிறது. அப்ப நீங்க உண்மையிலே தேவனை பின்பற்றுகிறீர்களா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? சில வேளைகளிலே கர்த்தர் அனுமதிக்கிறார் பிரியமானவர்களே. ஏதோ வேலி அடைச்சு சாத்தானை வந்து அடைச்சு வச்சுட்டு, என்னுடைய பிள்ளை ஆதாம் ரொம்ப நல்லவன், அவன் என்னை பின்பற்றுகிறான். யோபுவை அடைச்சு வச்சுட்டு ஆண்டவர் சொன்னார், யோபு உத்தமன். அதனாலதான் சாத்தான் வந்து சொன்னா, நீங்க வேலியை அடைச்சு வச்சிருக்கிறீங்க, என்னால யோபுவை தொட முடியவில்லை, யோபு பக்கத்துல போய் நான் பேசி பார்க்கிறேன், அவனுடைய உடைமைகளை எடுத்து பார்க்கிறேன், அப்ப நிச்சயமா அவன் மாறுவான். மாறவே இல்லை. யோபினுடைய பின்னிலைமையில அவர் எப்படி உத்தமத்துல இருந்தாரோ அதே மாதிரிதான் இப்ப வரைக்கும் கடைசி வரைக்கும் உத்தமத்திலே இருந்தார். எனக்கு பிரியமானவர்களே, அதனால சாத்தானை ஆண்டவர் தடுக்கிறார், தடுத்து விட வேண்டும், அவன் கையை பிடித்து நிறுத்தி விட வேண்டும். தயவு செய்து அந்த கோணத்திலே நீங்க பார்க்காதீங்க. அவனை தடுத்து தடுத்து நிறுத்துவதற்கு தேவையானவைகளை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், நான் அதை பிரயோகிக்கிறேன் தான் ஆண்டவர் பார்க்கிறார். என்னுடைய பிள்ளை இப்ப அஞ்சு வயசு ஆகுது, ஆறு வயசு ஆகுதுன்னா நான் என்ன பண்ணலாங்க? அப்படியே கையை பிடிச்சு அப்படி கூட்டிகிட்டே போய் கொண்டு இருக்கலாம். இப்ப பிள்ளை என்ன ஆயிருச்சு, வளர்ந்து வந்துகிட்டே இருக்கு, முப்பது வயசு ஆயிருச்சு, இப்பவும் ஒரு சாலையை கடக்க முடியல. நான் என்ன பண்றேன், அப்படி கையை பிடிச்சிட்டு அப்படி சாலையை கடந்து விட்டுட்டு எப்ப போனாலும் அதே போல நான் செயல்படுத்தி கொண்டு இருந்தால் என்ன அர்த்தம்னு நினைக்கிறீங்க? Something wrong. பிள்ளையினுடைய வளர்ச்சியில ஏதோ ஒன்று தவறு இருக்கிறது. சேம் வே, அதே போலதான் நீங்கள் சாத்தானுடைய தந்திரங்களுக்கு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவங்களா வளரணும். நீங்க வளரணும். நீங்கள் வசனத்தை கடைபிடித்து வளரணும். தேவன் கொடுக்கிற சர்வாயுத வர்க்கத்தை வைத்து வளரணும். பிரியமானவர்களே, இதுல வந்து மாத்திரம் நீங்க ஜாக்கிரதை உள்ளவங்களா இருங்க. அங்கு அவர் பயன்படுத்துகிற வார்த்தை நீங்க கவனிங்களேன், பன்னிரெண்டாவது வசனம். ஏன் நாம் சாத்தானுடைய திராணிக்கு தப்ப வேண்டும்? எதற்காக இந்த சர்வாயுத வர்க்கம் எனக்கு தேவைப்படுகிறது? காரணம் இருக்கிறது. ஏனெனில் பன்னிரெண்டாவது வசனம், ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. எதற்காக சர்வாயுத வர்க்கத்தை நான் தரித்துக் கொள்ள வேண்டும்? ஏனெனில் சொல்லிட்டு பல விஷயங்களை ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துகிறார். முதல்ல அவர் சொன்னது, நீங்க ஒரு விஷயத்தை தப்பா புரிஞ்சுக்காதீங்க. எதற்காக சர்வாயுத வர்க்கம்? இந்த சர்வாயுத வர்க்கம் இந்த உலக மனிதர்களோடு போராடுவதற்கு அல்ல. அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்குங்க. வசனம் என்ன சொல்லுகிறது? மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல. நமக்கு போராட்டம் மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நீங்கள் பார்க்கக்கூடிய மாம்சமும் ரத்தமுமாய் இருக்கக்கூடிய சக மனிதர்களோடு இல்லை. இன்றைக்கு நம்ம போராட்டமே சக மனிதர்களோடு இருக்கிறது. பிரியமானவர்களே, நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிக்கொள்ளுவோம். முதல் போராட்டம் எங்க ஆரம்பிக்குது? குடும்பத்துல ஆரம்பிக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள போராட்டம். மனைவி என்ன நினைக்கிறாள்? கணவன் சரியில்லை, கணவனுடைய எல்லாவற்றிலும் நான் அதை மாற்ற வேண்டும், அந்த இடத்துல வந்து அவர்கிட்ட நான் பிரச்சனை பண்றேன், அவர் இப்படி செய்யறதுனால நான் சண்டை போட்டு கொண்டு இருக்கிறேன், என்னுடைய அடுத்து மாமியார் சரியில்லை, மருமகள்கள் சரியில்லை, மாமனார்கள் சரியில்லை, கணவன் நினைக்கிறான் மனைவி சரியில்லை. கடைசி வரைக்கும் எங்க வாழ்க்கையே சக மனிதர்களோடு போராடி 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 இந்த சண்டையே முடியுமான்னு தெரியாத அளவுக்கு போயாச்சு. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் போராட்டம் அல்ல. அப்ப எதோடு போராட்டம்? நீங்க பாருங்க, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. இது எல்லாமே எதை காண்பிக்குதுன்னா, பிசாசும் அவனை சார்ந்த தூதர்களும் அவர்கள் ஏற்படுத்திய அதிகாரங்கள், அவர்கள் ஏற்படுத்திய உலகத்தில் இருக்கக்கூடியதான ஆசாபாசங்கள், இந்த உலகத்திற்குரிய ராஜ்யங்கள், இவைகளை எதிர்த்துதான் போராட்டம். அந்த சமயத்துல சாத்தானும் அவனுடைய தூதர்களும் என்ன செய்யறாங்கன்னா, அவர்கள் சக மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். என்னுடைய கணவனை எனக்கு விரோதமாய் பயன்படுத்த முடியும். அன்றைக்கு யோபுவுக்கு விரோதமாய் யோபுவினுடைய மனைவி செயல்பட்டாள் அல்லவா? அப்ப யோபு அந்த இடத்துல மனைவியோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கவில்லை. அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இப்பொழுது உங்களுடைய மனைவியோ கணவனோ பிள்ளைகளோ யாரா இருக்கட்டும், இவர்கள் சண்டை அல்லது ஒரு சூழ்நிலையில பிரச்சனை போன்று ஏதாவது ஒன்றை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒரு விஷயத்தை நீங்க தீர்மானித்துக் கொள்ளுங்க, இவங்களோடு எனக்கு போராட்டம் அல்ல, இவர்களை ஒருவன் பயன்படுத்தி கொண்டிருக்கிறான், அவனுக்கு எனக்கும் தான் போராட்டம். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு பல வேளைகளிலே நாம் மனிதர்களை அறியாமையிலே காயப்படுத்தி கொண்டிருக்கிறோம், வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். இவைகள் மாற்றப்பட வேண்டும். இதுக்கெல்லாம் மூல காரணமாய் ஒருவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான். நம்மளுடைய போராட்டம் அவனோடு தான். அப்ப இதை எப்படி எதிர்த்து நிற்கிறது? சிலர் இந்த சர்வாயுத வர்க்கத்தின் அடிப்படையிலே சாத்தானை எதிர்க்காமல் சும்மா சாத்தானை ஓடிவிடு, சாத்தானை போய்விடு, அல்லது சாத்தானை நாங்கள் காலின் கீழ் மிதிக்கிறோம், இப்படி வார்த்தைகளை சொல்லுவதின் மூலமாக இந்த சாத்தானை வந்து நாங்க எதிர்த்து ஜெயிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலர் இயேசுவின் நாமத்திலே சாத்தானை கட்டுகிறோம், இப்படி சொல்லிவிட்டால் நாங்கள் சாத்தானுடைய தந்திரத்திற்கு எதிர்த்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லை பிரியமானவர்களே, ஒரு வித்தியாசத்தை உங்களுக்கு நான் சுட்டி காண்பிக்கிறேன். ஒரு நபரின் இடத்துல சாத்தான் புகுந்து அவனை அலைக்கழிப்பதற்கும் சாத்தான் கர்த்தருடைய பிள்ளைகளை தந்திரத்தினாலே வஞ்சிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு ஒருவருடைய உள்ளத்துல போய் சாத்தான் வாசம் பண்ணி அவனை அலைக்கழித்து கொண்டிருக்கிறான். இயேசு கிறிஸ்துவினுடைய காலத்துல நிறைய இடங்கள்ல இந்த சம்பவத்தை நாம பார்க்கிறோம். உதாரணமாக கல்லறையின் அருகாமையிலே ஒரு நபர் இருக்கிறார், பிசாசினாலே பிடிக்கப்பட்டு தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டு இருக்கிறார். இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை சொன்னார், அவனை விட்டு புறப்பட்டு போ, சாத்தானே புறப்பட்டு போ. அது ஓகே, அந்த மாதிரியான விஷயங்களுக்கு சாத்தான் புறப்பட்டு போவான். ஆனால் இங்கு சொல்லப்பட்ட சாத்தானுடைய தந்திரத்திற்கு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? இது சாத்தானை என்னை விட்டு ஓடிவிடு அப்படின்னு சொல்லுகிறதுனாலே அவன் ஓட மாட்டான். அவன் கொண்டு வந்திருக்கிறதான தந்திரமான வார்த்தைகள், நம்மை வஞ்சிக்கும்படியாக அவன் வைத்திருக்கக்கூடியதான பொருள்கள், காட்சிகள், இவைகளை நான் எப்படி எதிர்த்து ஜெயிக்கணும்? அவன் எனக்கு தந்திரமாய் கொடுத்த ஆலோசனைகள், இந்த மாதிரி ஆலோசனைகளை எப்படி ஜெயிக்கணும்? சர்வாயுத வர்க்கத்தை நான் தரித்துக் கொள்ளணும். அப்படின்னா அதன் அடிப்படையில என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்பத்தான் அதுல இருந்து ஜெயிக்க முடியும். அதனால இதை குறித்து தான் பேசுகிறோம் இன்றைக்கு. சாத்தான் எல்லாருடைய உள்ளத்திலும் புகுந்து அவங்களை அலைக்கழிக்கக்கூடிய சம்பவங்கள் அதிகமாய் இல்லை, இன்றைக்கு அவைகள் எல்லாம் குறைவு. ஆனால் அவன் எந்த யுக்தியை அதிகமாய் பயன்படுத்துகிறான் தெரியுங்களா? நாம அதற்கு வேண்டுமானாலும் அஹ் ஜாக்கிரதையா இருப்போம். ஆனா அவன் இன்றைக்கு பயன்படுத்துகிற இந்த யுக்தி என்ன தெரியுங்களா? தவறான ஆலோசனை எனக்கு கொண்டு வர்றது, தவறான ஒரு காட்சியை கொண்டு வந்து என்னை வஞ்சிக்குதல். இதுலதான் நம்ம விழுந்து போயிருக்கிறோம். என்னை மனம் பதறி பொய் பேச வைக்குதல், மனம் பதறி திருட வைக்குதல், அசிங்கமாய் மற்றவர்களை பேச என் உள்ளத்தை ஏவுதல், பொறாமையிலே என்னை நடத்துதல், இவை எல்லாவற்றையும் சாத்தான் என்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த முடியும். எச்சரிக்கை பிரியமானவர்களே, அதற்காகத்தான் இந்த சர்வாயுத வர்க்கம். ஆக நமக்கு போராட்டம் அந்தகார சக்திகளோடு, முழுக்க முழுக்க வானத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு நமக்கு போராட்டம்னா, ஒரு விஷயத்தை உங்கள் உங்களுக்கு நான் நினைப்பூட்ட விரும்புகிறேன். இதெல்லாம் இறந்து போன ஆவிகள் கிடையாது. செத்து போனவங்க ஆவியாய் சுற்றி கொண்டிருப்பாங்க என்பது வேதத்தின்படி தவறு. அப்படிப்பட்ட போதனைகளை நம்பாதிருங்கள். யாராவது ஒருத்தர் இறந்து போன எங்க அப்பா கனவுல வந்து என்கிட்ட பேசினாரு, அல்லது இறந்து போன ஒரு பரிசுத்தவான் கனவுல வந்து பேசினார்கள், புனிதர்கள் வந்து பேசினார்கள் என்று சொன்னால் இது வேதத்தின்படி தவறு, தவறு, தவறு. இது இவைகள் எல்லாம் உலக பிரகாரமான மதங்களிலிருந்து காப்பி அடிக்கப்பட்ட விஷயங்கள். திடீரென்று யாராவது ஒருவர் என்ன அந்த ஆசை நிறைவேறாமல் மரித்து போயிட்டாருன்னு சொல்லுவாங்க. அப்படி பாத்தீங்கன்னா உலகத்துல மரித்து போறவர்கள் பல பேர் ஆசை நிறைவேறாம மரிச்சவங்களா தான் இருப்பாங்க. எல்லாம் ஆவியா சுத்தி கொண்டு ஒவ்வொருத்தவரையும் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த உலகத்துல எப்படி நாம வாழுவது?
அது கிடையவே கிடையாது பிரியமானவர்களே. அதனால யாராவது ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னு சொன்னா அங்க அவர் ஆவி சுத்திக்கிட்டு இருக்கு. தயவு செய்து இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளுக்கு இரையாகி விடாதீர்கள். ஆனால் எந்த ஆவிகள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றன? விழுந்து போன தேவ தூதர்கள், பாவம் செய்த தேவ தூதர்கள், சாத்தானும் அவனோடு கூட தேவனால் துரத்தி விடப்பட்ட அந்த தேவ தூதர்கள் இன்றைக்கு மனிதர்களை விழத்தள்ளும்படியாக அவர்கள் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டம் தான் நமக்கு இருக்கு. அவைகளுக்கு எதிரான போராட்டம் தான் நமக்கு இருக்கு. ஆக எச்சரிக்கையுடையவர்களாய் நாம இருப்போம். சரி, நாம எப்படி எல்லாம் இந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியும் பாருங்க. பதிமூணாவது வசனத்துல, ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பாருங்க, தீங்கு நாள் என்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்பர் ஒன், தீங்கு நாள். நம்பர் டூ, அந்த தீங்கு நாளிலே நீங்கள் அவைகளை எதிர்த்து நிற்கணும். நம்பர் த்ரீ, சகலத்தையும் செய்து முடித்தவர்களாக நிற்கணும். எதிர்ப்பது மட்டுமல்ல, ஜெயிக்கணும். சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒண்ணு புரிகிறதா? எல்லா நாளுமே அந்தகார சக்திகளோடு நமக்கு போராட்டம் தான் இல்ல, எல்லா நாளும் போராட்டம் இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவைகளிலே சில குறிப்பிட்ட நாட்கள், அதாவது பொதுவாக ஒரு வேடன் என்ன செய்வான், ஒரு குறிப்பிட்ட ஒரு தருணத்திற்காக அவன் காத்திருந்து அவன் வலையை விரித்து அவன் அதை பிடிக்கிறான். அது போல ஒரு குறிப்பிட்ட ஒரு நாளிலே நம்மை சிக்க வைப்பதற்காக சாத்தானானவன் என்ன செய்கிறான்னா, அப்படி பதிவு இருக்கிறான், காத்திருக்கிறான், வலை விரித்திருக்கிறான். அந்த ஒரு நாள் அது வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாம நன்றாக போய் கொண்டிருப்போம், நான் நன்றாக வாழ்ந்து கொண்டிருப்பேன்னு சொல்ல முடியும். உதாரணமாக யோபுடைய வாழ்க்கையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். யோபுடைய வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் அழகாய் நடந்து கொண்டு இருக்கிறார், அற்புதமாய் நடந்து கொண்டு இருக்கிறார். திடீரென்று அவருடைய வாழ்நாளிலே ஒரு சம்பவம் நடக்கிறது. அந்த நாளை அவர் எப்படி எதிர்கொள்ளுகிறார் அப்படிங்கிறத முக்கியம். அதுக்கு முந்தின நாள் வரைக்கும் அவர் தேவனை தூசிக்கிறதற்கு காரணமே இல்லை, உண்மைதானே? எல்லாம் நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒரு நாள் வரப்போகிறது, அந்த நாள் நிலைமை தலைகீழாய் மாறப்போகிறது. அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லா சொத்துக்களும் போக போகிறது, அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சாக போறாங்க.
அந்த நாள், அந்த சமயத்துல அவருக்கு ஒரு சோதனையின் நாள், தீங்கின் நாள். அந்த தீங்கு நாள்ல இப்ப தேவனை தூசிப்பதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. தேவனை வேண்டாம் என்று சொல்லுவதற்கு ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அதுக்கு முன்னாடி சூழ்நிலை உருவாகல, எல்லாம் நன்றாக போய் கொண்டிருக்கிறது. அந்த தீங்கின் நாள்ல தான், அதுதான் சாத்தான் நம்மிடத்துல வல்லமையா வந்து செயல்படக்கூடிய ஒரு நாள். அந்த நாள் நீங்களும் நானும் எப்படி இருக்கணும் தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் அந்த நாள்ல எதிர்க்கிறவர்களாக நாம இருக்கணும். அடிபணிஞ்சு போயிடக்கூடாது, சோர்ந்து போய்விடக்கூடாது, விழுந்து போய்விடக்கூடாது. எனக்கு பிரியமானவர்களே, அந்த தீங்கு நாள் எப்ப வேண்டுமானாலும் வரலாம். வரவே கூடாது என்று அல்ல, வரணும். நாம யாருன்னு சொல்லி சாத்தானுக்கு காமிக்கணும். ஐயோ அது வரக்கூடாது வரக்கூடாது, யார் வரக்கூடாதுன்னு நினைப்பா? அதுல விழுந்து போயிருவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க. வந்தாலும் பரவாயில்லை, எனக்கு வரணும்னு வழிய போய் நாம அந்த நாளை இழுக்கணும்னு நான் சொல்ல வரல. அது வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, நான் எப்பொழுதுமே சர்வாயுத வர்க்கத்தை தரித்து கொண்டவனா இருப்பேன். அந்த நாளை எதிர்கொள்ள ஆயத்தமா இருப்பேன். ஆயத்தமா இருக்கணுமா வேணாமா? பரீட்சை, முழு ஆண்டு பரீட்சைன்னு சொல்லி ஒண்ணு வைப்பாங்க. அந்த பரீட்சை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கடைசி தான் வரப்போகிறது. அது கடைசி தான் வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் ஆயத்தமாவேன் அப்படின்னு ஆயத்தமாலாமா? இல்லை பிரியமானவர்களே, எப்ப வேண்டுமானாலும் நமக்கு அதே போலதான் அந்த நாள் வரலாம். வரவே கூடாது அப்படின்னு நான் நினைக்க கூடாது. ஆனால் எப்பொழுதும் நான் ஆயத்தமா இருக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் நான் எதிர்க்கக்கூடியவங்களா நான் இருக்கிறேனா? உதாரணமாய் சொல்லுகிறேன், அந்த தீங்கு நாள்ல என்னெல்லாம் நடக்கலாம் அப்படின்னு சொல்றேன். நீங்க நினைக்கலாம், ஐயோ அந்த தீங்கு நாள்ல என் சொத்து சுகங்கள்லாம் போயிருமா? சாத்தானுக்கு அது முக்கியம் அல்ல. உங்களுடைய சொத்துக்களை அவன் வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ண போறான்? எனக்கு பிரியமான, அதுல இருந்து உங்களுடைய மனதை எடுங்க. அவனுக்கு தேவை என்ன தெரியுங்களா? நீங்கள் தேவனை விட வேண்டும். தேவனை கோபத்தோடு நீங்க பார்க்கணும். ஏன் ஆண்டவரே எனக்கு இப்படி அனுமதிச்சீங்கன்னு தேவன் மேல நீங்க கோபப்படணும். இவ்வளவு நாள் நன்மையை செய்து வந்த தேவன், அன்பா இருந்த தேவன், ஒரு நாளிலே ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது, அதற்காக நீங்க தேவன் மேல கோபப்படணுங்கிறது அவனுடைய நோக்கம். தேவன் மேல் இருக்கிற உங்கள் அன்பு என்ன செய்யப்பட வேண்டும்? குறைய வேண்டும். தேவனை குறித்ததான விசுவாச விஷயத்துல நீங்கள் அவிசுவாசிகளா மாறணும். ஆக மொத்தத்துல தேவனை விட்டு நீங்கள் வழி விலக வேண்டும். இதுதான் சாத்தானுடைய நோக்கம். அதுக்காக அவன் சின்ன அப்படியே பூச்சாண்டித்தனமாக சில விஷயங்களை அவன் செய்ய முடியும்.
உங்க வாழ்க்கையில நீங்கள் எதை முக்கியமாய் நினைக்கிறீர்களோ அது கிடைக்காத மாதிரி செய்ய முடியும். தற்காலிகமாக அது கிடைக்காத சூழ்நிலையில நீங்கள் மனம் வெதும்பி போறீங்க. ஐயோ, என்னால இந்த வீடு வாங்க முடியல, என்னால இந்த சொத்தை வாங்க முடியல, இந்த வியாபாரம் என்னிடத்துல நல்லபடியில ஐயோ போகலையே, ஐயோ நான் விழுந்து விட்டேனே, எனக்கு ஒரு சின்ன ஆபத்து வந்து விட்டது, எனக்கு ஒரு விபத்து நேர்ந்து விட்டது, என் குடும்பத்தாருக்கு ஒரு விபத்து நேர்ந்து விட்டது. நான் சொல்லுகிறேன், ஏன் கலங்குறீங்க? இந்த மாதிரியான சூழ்நிலையில ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிங்க. இப்ப என்னுடைய வாழ்க்கையில ஏதோ ஒன்று நடந்திருக்கிறது, என் விசுவாசம் குறைந்து போயிருக்கிறதா? தேவன் மேல் வைத்திருக்கிற அன்பு குறைஞ்சு போச்சா? நான் ஜெபிக்கிறதுல, வேதம் வாசிக்கிற எல்லாவற்றிலும் சோர்ந்து போயிருக்கிறேனா? ஏன் சோர்ந்து போகணும்னு கேட்கிறேன். எல்லாம் நல்லா இருக்கும் பொழுது நமக்கு எதுவுமே தேவையில்லை, நமக்கு அந்த இடத்துல சோர்வு வராது, நான் உற்சாகமா தான் இருப்போம். ஏன்னா எல்லாம் சரியா நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப நான் கேட்கிறேன், உங்களுக்கு பிடிக்காதது மாதிரி சில விஷயங்கள் நடக்கும் போதும் அதே போல நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்களான்னு நான் கேட்கிறேன். எனக்கு பிரியமானவர்களே, அது போன்ற தீங்கு நாள்ல ஜஸ்ட் உங்களை நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க. கர்த்தரை விட்டு நான் கொஞ்சமாவது ஏதாவது ஒரு வகையில அன்றாட நான் செய்ய வேண்டிய விஷயத்தை நான் விட்டுட்டேனான்னு பாருங்க. அப்படி விட்டு இருந்தால் நீங்கள் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலிருந்து பின்வாங்கி கொண்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். சாத்தானுக்கு அதுதான் தேவை. கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற இந்த பாடுகளுக்கா நீங்கள் பயந்து கொண்டிருக்கிறீங்கன்னு நான் கேட்கிறேன். எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அது என்ன சூழ்நிலை என் வாழ்க்கையில வந்தாலும் சரிங்க. உலக மக்கள் அவங்க வாழ்க்கை வேறுங்க, நம்ம வாழ்க்கை வேறு. உலக மக்களுடைய வாழ் கர்த்தரை அறியாத ஜனங்களுடைய வாழ்க்கையில அவங்க என்ன செஞ்சாலும் வாய்க்கக்கூடியதா இருக்கலாம், பணம் வந்து கொட்டலாம், எப்படி வேணாலும் நடக்கட்டும், கவலைப்படாதீங்க. ஆனால் நாம் அப்படி அல்ல. நாம் தேவனில் விசுவாசம் வைத்திருக்கிற அவருடைய பிள்ளைகள். சோதனை நமக்கு மட்டும்தான், உலக மக்களுக்கு அல்ல. விழுந்து போனால் தேவன் அந்த இடத்துல அவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. எப்போது? கர்த்தரை அறியாதவர்கள் விழுந்து போகும்போது அல்ல. கர்த்தரை அறிந்து நான் ஒரு தவறை செய்யும் பொழுதுதான் அவருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது. அதனாலதான் சாத்தான் அவங்க மேல கண்ணு வைக்கிறது இல்ல, நம்ம மேல கண்ணு வைக்கிறான். எதிர்த்து நில்லுங்க, தைரியமா நில்லுங்க. அங்கே வசனம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது பாருங்களேன். நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும். இந்த உலகத்துல தேவன் எனக்கு ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். சகலத்தையும் அதை செய்து முடிக்க விடாம தடுக்கக்கூடியவனா இருக்கிறான். என்ன நோக்கம்? பிரதர், ஆமா பிரதர், நான் வந்து வீடு கட்டிடணும், இந்த உலகத்துல என் பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு பிள்ளை பெற்றெடுக்க வேண்டும், அவங்கள நான் ஸ்கூல்ல சேர்க்கணும், நல்ல ஸ்கூல்ல.
இதல்ல. இது உலகத்துல எல்லாரும் நம்ம செய்ய வேண்டிய சாதாரண கடமைகள். இது உலகத்தை மனிதர்களும் செய்து கொண்டிருப்பாங்க, கர்த்தரை அறியாத ஜனங்களும் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுல சில விஷயங்களை நாம விட்டு விடலாம். எனக்கு சொந்த வீடு இல்லாம இருக்கலாம், நல்ல ஒரு வேலை கிடைக்காம இருக்கலாம். ஆனால் தேவன் ஆவிக்குரிய விஷயத்துல எனக்கு ஒரு நோக்கத்தை வச்சிருக்கிறார், அதை மறந்து போய் விடாதீங்க. இந்த உலகத்துல ஒரு ஊரில கர்த்தர் என்னை அனுப்பி இருக்கிறார், இதுல நீ இதை செய்து முடிக்கணும். கர்த்தருக்காக ஆவிக்குரிய விஷயத்துல என்ன நோக்கத்தை நாம செஞ்சு முடிச்சிருக்கிறோம், அதைத்தான் செய்ய விடாம சாத்தான் நம்ம கண்ணை மறைக்க முடியுங்க. அதுதான் தந்திரம். இந்த உலக விஷயத்திலேயே பாடுகளை கொடுத்து நிமிந்தே பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளை வைத்துக் கொண்டிருந்தால் எப்ப நாம தேவ திட்டத்தை நிறைவேற்ற போகிறோம்? சகலத்தையும் செய்து முடித்தவர்களா இருக்கணும்னு சொன்னா சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ள வேண்டும். இன்னும் நாம சர்வாயுத வர்க்கத்துக்குள்ள போகல. அது என்ன என்ன அப்படிங்கிறத வரக்கூடிய வாரத்துல நாம தியானிக்க போகிறோம். ஆக இந்த விஷயத்தை நாம் என்ன செய்வோம், ஞாபகத்துல வச்சுக்குவோம். நமக்கு போராட்டம் இருக்கிறது. சகலத்தையும் எதிர்த்து நிற்கத்தக்க திராணி உள்ளவர்களா நாம மாறுவோம். கர்த்தர் நம்மை அவருடைய வசனத்தின்படி நடத்துவாராக. தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.